ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஹோம்மேட் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வந்து நாங்கள் செல் பண்ணிகிட்ருக்கோம். நேந்திரம் பவுடரோட வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன். ஸோ இது அதோட ரெசிபி தான் இது. 6 மாத குழந்தைக்கு மேலே இருக்கிற எல்லா பேபிஸ்க்குமே வந்து நீங்கள் இதை கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். செர்லாக் மாதிரி தான் ராகி கூழ் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நீங்கள் பால் சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து லைட்டாக நாட்டு சக்கரை சேர்த்து நீங்கள் ஒரு 2 மினிட்ஸ் நீங்கள் கேஸில் வந்து ஒரு அல்வா மாதிரி கிண்டி நீங்கள் வரவுமே நீங்கள் வந்து கொடுக்கலாம். நீங்கள் நெய் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் அதில் வந்து நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். பெரிய குழந்தைங்க அண்ட் அடல்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் இதை பேன் கேக் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நல்லா ஒரு டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் வந்து இதை தோசை ஊற்றும் போது தோசை மாவு கூட மிக்ஸ் பண்ணியும் நீங்கள் கொடுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் இனிப்பு போண்டா அந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் வந்து செய்யலாம். நீங்கள் பேன் கேக்காக கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து நல்லாவே சாப்பிடுவாங்க, நல்லா ஹெல்த்தியும் கூட இது. நீங்கள் பனானாக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதோட சேர்த்து நாங்கள் வந்து கருப்பு கவுனி கஞ்சி, உளுந்தங்கஞ்சி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உளுந்தங்கஞ்சி powder and Cerelac, homemade Cerelac, homemade Horlicks, இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் மேலே தெரியிற காண்டாக்ட் நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம எத்தனையோ பொருள் வந்து நம்ம வெளியே கடையில் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கும் நல்லது, குழந்தைங்களுக்கும் நல்லது.